தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எல்லாம் வல்ல சிவனை வணங்கி உலகெங்கும் வாழும் அத்துணை விருச்சிகராசி நண்பர்களுக்கும் உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தியின் இனிய வணக்கம். விருச்சிகராசி நண்பர்களே, jothidam சார்ந்த பல சித்தாந்தங்களை தொடர்ந்து பதிவிட்டு வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் நாம் காணக்கூடிய தலைப்பு விருச்சிகராசி நண்பர்களுக்கு தனஸ்தானத்தையும் பஞ்சமஸ்தானத்தையும் இயக்கக்கூடிய guru பகவான் தனது ராசிக்கு 9ஆம் பாவகம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் அமரப்பெறக்கூடிய இந்த அமைப்பு guru பகவானது அதிசார பயிற்சியாக வருகின்றது. இந்த யோகம், இந்த ஒரு காலம் உங்களுடைய வாழ்க்கையில எது போன்ற ஒரு முன்னேற்றங்களையும் எது போன்ற ஒரு மாற்றங்களையும் கொடுக்க போகின்றது என்பது இந்த பதிவுல எளிமையா துல்லியமா நம்ம பார்க்க போறோம். நம்ம சேனலை முதல் முறையா பார்க்கிறவங்க நீங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. விருச்சிகராசி நண்பர்களே, காலச்சக்கரத்தில் 8ஆம் ராசியாக வரக்கூடியவங்க தான் நீங்க. எல்லா காரியத்தையும் போராடி மட்டுமே ஜெயிக்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய விதியா அப்படிங்கிற கேள்வி கடந்த காலகட்டங்கள்ல உங்க வாழ்க்கையில மனதளவுல இருந்திருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா, தொட்டது எல்லாமே தோல்வி, எந்த காரியம் எடுத்தாலும் தடங்கள், எவ்வளவு முயற்சி பண்ணாலும் பலகீனம். ஸோ எதை தொடர்ந்து நம்ம ஒரு விஷயங்களை மூவ் பண்ணா கூட தடங்கள், ஒண்ணுமே தெரியாம இருக்கக்கூடியவங்க சாதிக்கக்கூடிய சாதனைகள் எல்லாம் தெரிஞ்சிருந்தும் நம்மளால சாதிக்க முடியலையே அப்படிங்கிற ஏக்கம் உங்க மனசுல இருந்தது. பலவிதமான முயற்சிகள் செய்தும் கூட அந்த முயற்சிகளுக்கு தகுந்த பலன் கிடைக்கல அப்படிங்கக்கூடிய ஒரு வருத்தம் உங்க வாழ்க்கையில இருந்தது. இந்த வருத்தங்கள் தீரக்கூடிய ஒரு தருணம் தான் guru பகவானது அதிசார பயிற்சி. 2025ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி முதல் டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி வரை சரியாக 48 நாட்கள். இந்த 48 நாட்கள் உங்களுடைய வாழ்க்கையில மிக அற்புதமான நாட்களாகவும் உங்க வாழ்க்கையை மாற்றம் செய்யக்கூடிய ஒரு அதி உன்னதமான நாட்களாகவும் அமையும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. காரணம் என்ன கேட்டீங்கன்னா, 2ஆம் அதிபதி தனக்காரகன், பணம் காசு தேவைகளை பூர்த்தி பண்ணக்கூடிய ஒரு ஸ்தானம். 5ஆம் பாவகம் கௌரவஸ்தானம், தன்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சுயமரியாதை, மதிப்பு, அந்தஸ்து, கௌரவம் எல்லாத்தையும் சீர்தூக்கி கொண்டு செல்லக்கூடிய ஒரு ஸ்தானம். இதை இயக்கக்கூடிய guru பகவான் 9ஆம் பாவகத்தில் அமரப்பெறுவது வாழ்நாள் பிராப்தம்.
11 வருடங்களுக்கு ஒரு முறையே கிடைக்கக்கூடிய இந்த ஒரு வாய்ப்பு, guru பகவானுடைய பயிற்சிக்கு முன்னதாக கிடைக்கக்கூடிய அதிசார பயிற்சி. இந்த ஒரு கால அமைப்பு சரியாக 48 நாள் மட்டுமே. ஏன்னா இந்த 48 நாள் உங்களுடைய வாழ்க்கையில பணம் தேவைகள் பூர்த்தி அடையக்கூடிய ஒரு காலமாகவும், கௌரவம், மதிப்பு, அந்தஸ்து எல்லாமே உங்களுக்கு கைகூடி வரக்கூடிய ஒரு ஸ்தானமாகவும், அந்த தன்னுடைய நிலையை அடுத்த நிலைக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு காலமாகவும் அமையக்கூடிய ஒரு பிராப்தம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். இந்த காலகட்டத்துல விருச்சிகராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏழரை சனியுடைய பிடியில இருந்து விலகிய காலம் முதல், அர்த்தாஷ்டம சனியுடைய பிடியிலிருந்து விலகிய காலம் முதல் ஏறக்குறைய 10 வருஷங்களாக போராட்டம். இந்த 10 வருட போராட்டத்திற்கு ஒரு தீர்வு கிடைக்குமான்னு நீங்களும் முயற்சி பண்ணிட்டே இருக்கிறீங்க. ஒவ்வொரு கால அமைப்பிலையும் தீர்வுகள் கிடைக்குது, ஆனா திருப்திகரமா இல்லை. தொடர்ந்து இழப்பு, தொடர்ந்து சரிவு, தொடர்ந்து போராட்டம், தொடர் வாழ்வியல் பிரச்சனைகள். குடும்ப ரீதியாகவும் நிம்மதி இல்லை, தொழில் ரீதியாகவும் நிம்மதி இல்லை, பெற்ற குழந்தைகள் மூலமாகவும் வளர்ச்சி இல்லை. சோ கட்டின கணவர் முதற்கொண்டு நமக்கு சாதகமா இல்லை, கட்டிய மனைவியே நமக்கு சாதகமா இல்லை, கூட பிறந்த பிறப்புகள் இங்க உண்மையா இல்லை. ஸோ இப்படி பலவிதமா அடுக்கிட்டே போலாம். விருச்சிகராசி என்பவர்கள் எல்லாருடைய அன்புக்கும் கட்டுப்பட்டு, எல்லாருடைய ஒரு சொல்லுக்கும் கட்டுப்பட்டு வாழ்ந்திருப்பீங்க. ஆனா நீங்க யார் யாருக்கெல்லாம் உண்மையா இருந்தீங்களோ, யார் யாருக்கெல்லாம் அன்பு பாசத்துக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்தீங்களோ அவர்கிட்ட எல்லாமே கெட்ட பேர் வாங்கியிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் கடந்த காலகட்டங்களில் உண்டு. காரணம் என்ன கேட்டீங்கன்னா, ஐந்துக்குடைய guru பகவான் 8ஆம் பாவகத்தில். ஸோ அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியான சிக்கலும், உறவுகள் மூலமா இருந்த ஒரு விரோதமும், தொழில் மூலமா இருந்த ஒரு சில தடைகளும் உங்க வாழ்க்கையை மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக்கிருச்சு அப்படின்னா அந்த வார்த்தை மிகையாகாது. பட்ட கஷ்டங்களும் பட்ட அவமானங்களும் பட்டவனுக்கு மட்டுமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி எல்லா விஷயத்திலையும் தொடர் தோல்விகள், தொடர் பிரச்சனைகள். சோ அப்போ இந்த ஒரு பிரச்சனைகள் எல்லாமே தீர்வு வரக்கூடிய இந்த ஒரு காலம், guru பகவான் 9ஆம் பாவகத்தில் உச்சம் பெறக்கூடிய ஒரு தருணம் 48 நாட்கள் நமக்கு. சோ அவருடைய உச்ச நிலை உங்களுடைய வாழ்வியல்ல இதுவரையும் கிடைக்காத ஒரு மதிப்பு மரியாதை, ஒரு கௌரவம் அந்தஸ்து, ஒரு பொருளாதார முன்னேற்றம், தொழில் முறையான வளர்ச்சிகள் இந்த நேரத்துல சிறப்பான முறையில் அமையக்கூடிய ஒரு தருணமாய் வரப்போகின்றது. நீங்க பலவித முயற்சிகள் எடுத்து ஒரு தொடர் தோல்வியில போய் சிக்கி இன்னைக்கு இதுவரையுமே வந்து பாத்தீங்கன்னா கஷ்டத்தை மட்டுமே பார்த்த உங்களுடைய வாழ்க்கையில இந்த ஒரு guru பகவானது பயிற்சியின் மூலம் கிடைக்கக்கூடிய முதல் அரிய ஒரு வாய்ப்பு, guru பகவான் தன்னுடைய ராசியை பார்க்கின்றார். guru சந்திர யோகமாக இந்த இடத்துல திகழப் போகின்றது. ஏன்னு கேட்டீங்கன்னா, விருச்சிக ராசி பொதுவாகவே காலச்சக்கரத்துல 8ஆம் பாவகம் சொல்றோம். இந்த விருச்சிக ராசியில சந்திரன் நீச்சம் அடைந்து இருப்பார். உங்க ராசியில நீங்க சந்திரன் தான் தன்னை ராசி, எந்த ராசி அப்படின்னு அடையாளப்படுத்தக்கூடிய ஒரு கிரகம். அந்த சந்திரன் விருச்சிக மனையில் இருப்பதாலே நீங்க உங்க விருச்சிக ராசின்னு சொல்லி சொல்றோம் உங்களை. இந்த ராசியில பாத்தீங்கன்னா சந்திரனுடைய நிலை நீச்ச நிலையாக இருக்கும். அப்போ ஒளி கிரகமாகிய சந்திரன் இந்த இடத்துல நீச்சஸ்தானத்துல இருக்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கையில அடுத்த லெவல் எதுவாக இருந்தாலும் கூட, எதுவாக நீங்க உங்க முயற்சி எடுத்தாலும் கூட, இன்னொரு சுபகிரகம் பார்த்தால் மட்டுமே அது உங்களுக்கு பூர்ணமா கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு விதி பலன் உண்டு. நிறைய பேர் சொல்லுவாங்க, விருச்சிகத்துக்கு ஓஹோன்னு வந்துருவீங்க, ஆகான்னு வந்துருவீங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா இன்னைக்கு வரையும் ஒரு மாற்றம், ஒரு முன்னேற்றம் நமக்கு பெரிய லெவல்ல கிடைச்ச மாதிரி இருக்காது. ஆனால் 100% இந்த ஒரு ராசி இப்படியே காலத்துக்கும் போயிருமான்னு கேட்டீங்கன்னா அப்படி போகாது. குரு பகவானது பார்வை, ஒரு சுபகிரகங்களுடைய பார்வை ஒரு ராசிக்கு படுது, சந்திரனுக்கு படுது அப்படின்னா 100% வலு இழந்த சந்திரன் கூட வலு அடையக்கூடிய ஒரு காலகட்டம். அப்போ தன்னுடைய சந்திரனுடைய மனை என்று சொல்லக்கூடிய கடகமனையில் இருக்கக்கூடிய குரு பகவான் அவர் உச்சஸ்தானத்தில் இருந்து உச்ச குருவாக தன்னுடைய ராசியில் இருக்கக்கூடிய சந்திரனை பார்க்கின்றார். அப்போ இந்த ஒரு அமைப்பு அப்படிங்கிறது பூர்ண ஒளி கிடைக்கக்கூடிய ஒரு தருணம் அந்த சந்திர பகவானுக்கு. அப்போ உங்க வாழ்க்கையை சுத்தி இருக்கக்கூடிய பிரச்சனைகள், தடைகள், போராட்டங்கள், குழப்பங்கள் எல்லாமே தீர்வுக்கு வரும். குறிப்பா தொழில் முறையில ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் கிடைக்கும். ஏன்னா நம்ம எது செய்யணும், எப்படி செய்யணும் அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு பிளானும் இல்லாம நீங்க டிராவல் இருப்பீங்க. இல்ல நீங்க நல்லா பிளான் பண்ணி தான் சார் எல்லாமே பண்ணேன், என்னுடைய வாழ்க்கையில நான் எதுவுமே வந்து பிளான் பண்ணாம நான் செய்யல அப்படிங்கிற மாதிரி இருந்தா கூட உங்களுடைய பிளானிங் தப்பா போயிருக்கும். ஏதோ ஒரு இடத்துல அது டிராபேக்கா போய் முடிஞ்சிருக்கும். ஸோ இந்த நேரத்துல பாருங்க, இந்த குரு பகவானுடைய அந்த பூர்ண ஒரு பார்வை உங்க ராசியின் மேல் படுவதால் 100% உங்களுடைய பிளான் இதுதான் சரியான பிளான் சார், இத்தனை நாள் கூட நான் என்னமோ நினைச்சிட்டு இருந்தேன், இப்ப என்னால சாதிக்க முடியும், இப்பதான் எனக்கு ஒரு தெளிவு பிறந்திருக்குங்கிற ஒரு நிலையை கொடுக்கும். அடுத்ததாக உங்க ராசியை பார்ப்பதன் மூலம் உடல் ரீதியா மன ரீதியா வலிமை பெற போறீங்க. நீங்க யாரு முன்னாடி எல்லாம் அவமானப்பட்டீங்களோ, யாரு முன்னாடி நீங்க பாதிக்கப்பட்டீங்களோ, யாரு முன்னாடி மனசு உடைஞ்சிங்களோ, யாரால நீங்க அவமானப்படுத்தப்பட்டீங்களோ அவங்க முன்னாடி தலைமுந்து வாழக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த தருணம் உங்களுக்கு இந்த குரு பகவானது பார்வை கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் கொடுப்பார். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் பாவகத்தை பார்க்கின்றார். விருச்சகம்னாலே ஒரு போர்க்குணம் கொண்டது, போராட்டம் கொண்டது, எல்லா விஷயத்தையும் டக்கு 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 டக்குன்னு முடிக்கணும்னு நினைப்பீங்க. ஆனால் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் அதிபதி சனி பகவான். விருச்சகம் வேகம் செவ்வாய், சனி நிதானம். அப்ப இந்த இடத்துல பாருங்க, தன்னுடைய முயற்சிகள் எல்லாமே மனசளவுல வேகமா இருக்கும், செயல்முறைப்படுத்தும் போது நிதானமா மாறிடும்.
நைட்டெல்லாம் படுத்துட்டு யோசனை பண்ணுவோம், காலையில எந்திரிக்கணும், பெரிய லெவலில் அதை பண்ணிடணும், இதை முடிச்சிடணும், அவங்கள பார்த்துடணும், இந்த பிசினஸ் சைன் பண்ணிடணும், இந்த பேமெண்ட்டை ரிலீவ் பண்ணிடணும், இந்த பேமெண்ட் அக்கௌண்ட்ல போட்டுடணும், இந்த பேமெண்ட்டை வாங்கிடணும். ஸோ இப்படி நிறைய பிளான் இருக்கும். காலையில பார்த்தீங்கன்னா அன்னைக்கு ஒண்ணுமே நடந்திருக்காது. சார் என்ன சார் நான் பெரிய லெவலில் பிளான் பண்ணிச்சிருந்து இன்னைக்கு நாள் இப்படி முடிஞ்சு போச்சுன்னு நம்ம சொல்லியிருப்போம். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா பொதுவாகவே நீங்க முக்கியமான முடிவுகள் எடுக்கும் போது, முக்கியமான விஷயங்கள் செய்யும் பொழுது எல்லாமே நம்ம பர்ஃபெக்டா பார்த்து பார்த்து பண்ணாலும் கூட அந்த காரியம் முடிவடையும் போது தடங்களாயிரும், தடங்களாகி நிற்கும். ஸோ எதுவுமே தெரியாம இருக்கிறவன் ஒருத்தர் சாதிக்கிறான் சார், என்னால எல்லாம் தெரிஞ்சிருந்தும் கூட சாதிக்க முடியலையேங்கிற ஒரு ஏக்கம், ஒரு வருத்தம், ஒரு குழப்பம் உங்க வாழ்க்கையில இருக்கும். ஸோ இந்த போராட்டம் இந்த guru பகவானது பார்வையின் மூலம் தீர்வுக்கு வரும். guru பகவான் மூன்றாம் பாவகத்தை பார்க்கின்றார், மூன்றாம் பாவகாதிபதியையும் பார்க்கின்றார். இது ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு. தன்னுடைய ராசியை பார்க்கக்கூடிய guru பகவான் தன்னுடைய ராசிக்கு மூன்றாம் பாவகத்தையும் மூன்றாம் பாவகாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவானையும் பார்க்கின்றார். அப்போ முயற்சி ஸ்தானம், முயற்சி ஸ்தானாதிபதி வலுவடைகிறார். இந்த நேரத்தில் நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி. இதுல என்ன முயற்சி சார் ஃபர்ஸ்ட் எடுக்கலாம்? தொழில் சார்ந்து எடுத்துருங்க. பிசினஸ்ல பெரிய லெவல்ல இதுக்கு முன்னாடி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோம், பெரிய லெவல்ல எங்களுக்கு அது ரிட்டர்ன்ல வரல, லாபகரமா வரல, போட்ட முதலீடுலாம் முடங்கிருச்சு. எப்ப தொழில் முறை முயற்சி எடுங்கள். சார் ஒரு பெரிய லெவல்ல ஒரு ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணோம், அது அப்போ தடங்களாயிருச்சு, இப்ப இந்த நேரத்துல அதை ஆரம்பிங்க. சார் என்னுடைய பேமெண்ட் வெளியில பெரிய லெவல்ல நிக்குது, பல தடவை கேட்டு பார்த்துட்டோம், எனக்கு அது கிடைக்கல, இப்போ அதை கேளுங்க. ஒரு பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்ணோம், பாதியில பிரேக் ஆகி நிக்குது, இப்போ அதை ஆரம்பிங்க. சார் ஒரு உத்தியோக ரீதியா ஒரு முயற்சி எடுக்கிறோம், அமையவே இல்லை, இப்போ அதை நீங்க அமைச்சுக்கோங்க. இந்த காலகட்டம் என்னுடைய குழந்தைகளுக்கு ஒரு நல்லது நடக்குமா? கட்டாயம் நடக்கும். guru பகவான் ஐந்தாம் அதிபதி ஒன்பதில் பாக்கியஸ்தானம் ஏறுகிறார். உங்களுடைய வாரிசுகளுக்கும் நல்லது நடக்கும். அது ஆண் பிள்ளையாக இருந்தாலும் சரி, பெண் பிள்ளையாக இருந்தாலும் சரி, வாரிசுகளுக்கு யோகம் நல்லது நடக்கும். அதை தாண்டி தொழில் முறையை பலப்படுத்தும் இந்த தருணத்தில் பண வரவும் அதிகமாகும். உங்களுடைய ராசிக்கு guru பகவானது பார்வை ஒன்பதாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் இருந்து ஐந்தாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய பூர்வீக ஸ்தானத்தையும் கௌரவஸ்தானத்தையும் பார்க்கின்றார். தன்னுடைய கௌரவம் எந்த இடத்துல பாதிக்கப்பட்டிருக்கும்னா பணம், காசு இந்த ரெண்டு வகையில மட்டும்தான் பாதிக்கப்பட்டிருக்கும். வேற எங்கேயுமே நீங்க ஸ்ட்ரகிள் ஆகவே மாட்டீங்க. சுயமரியாதையை விட்டு கொடுக்கவே மாட்டீங்க, கௌரவத்தை விட்டு கொடுக்கவே மாட்டீங்க. ஆனா பணம் காசுன்னு வரும் பொழுது தடுமாற்றங்கள். ஏன்னா வரவு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு 6-7 வருஷம் ஆச்சு தடங்களாகி இன்னைக்கு வரையும் உங்களுடைய சுய முயற்சியால தான் நீங்க அந்த தன்னுடைய வாழ்க்கையை ரொட்டீனா நீங்க வந்து வாழ்ந்துட்டு இருக்கீங்களே தவிர, திரும்ப திரும்ப நீங்க அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுக்கு ட்ரை பண்றீங்களே தவிர ப்ராப்பரான பணம் இதுவரையும் இல்லை. ப்ராப்பரான பணம் உங்களுடைய அந்த வருமானம் இருந்திருந்தால் இன்னைக்கு உங்களுடைய பொசிஷன் வேற லெவல்.
தனக்கு பின்னால ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணவங்களும் இன்னைக்கு பெரிய லெவல்ல வளர்ந்துட்டாங்க, தன்னால் இன்னும் வளர முடியலையே அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இருக்கும். இந்த நேரத்துல அந்த பண வரவு அப்படிங்கிறது உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. கடன் சுமைகள் தீரும். கடன் அப்படிங்கிறது உங்களுக்கு கணிசமா குறையும். ஸோ படிப்படியா இந்த இடத்துல யார் முன்னாடி நீங்க கடன் வாங்கி அவமானப்பட்டீங்களோ அவங்க முன்னாடி இந்த கடனை திருப்பி செலுத்தக்கூடிய ஒரு பிராப்தம் கிடைக்கும். அதையும் தாண்டி ஐந்தாம் பாவகம் என்பது பூர்வீக அப்படிங்கிறனால அந்த பூர்வீக ரீதியாக இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரும். பூர்வீக சொத்துக்கள் இருக்கக்கூடிய வில்லங்கங்கள் தீரும். பூர்வீக சொத்துக்கள் மூலம் உங்களுக்கு ஆதாயம் பிறக்கும். பல நாள் வராதிருந்த சொத்துக்கள் சார் இப்பதான் எனக்கு அது ப்ராப்பரா கிடைக்குது, கிடைக்கிறதுக்குரிய வாய்ப்பு அமைஞ்சதுன்னு சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இந்த நேரத்தில் அமையும். சொத்துக்கள் ரீதியாக உங்களுடைய முயற்சிகளை பலப்படுத்துங்க. அதை தாண்டி உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய வழக்குகள் இருந்தால் தீர்வுக்கு வரக்கூடிய பிராப்தம் கிடைச்சிரும். ஸோ ஆயுள் ஆரோக்கிய ரீதியாக இருந்தாலும் ஒரு சில குறைகள் இருந்தாலும் அதை நிவர்த்தியாகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. பெரிய லெவல்ல ஒரு சப்போர்ட்டிவ் அப்படின்னா guru பகவான் உச்சம் பெறுவதன் மூலம் கல்வியில சிறந்து விளங்கக்கூடிய பலம் உண்டு. கல்வி தடை இருந்தால் தீரும். அப்ராடு போகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. சார் ஆல்ரெடி நாங்கள் அப்ராட்ல தான் இருக்கிறோம், ஆனா வாழ்க்கை வளர்ச்சி இல்லைன்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இந்த தருணம் மிக அற்புதமான முறையில ஒரு வளர்ச்சியை கொடுத்துரும். எட்டாம் பாவகம் இயற்கையாகவே நீங்க இடம் விட்டு இடம் மாறி போய் தொழில் செஞ்சா பெரிய லெவல்ல விருத்தியாகக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. ஆனா பல வருஷத்துக்கு முன்னாடியே நாங்க வெளிநாடு வந்துட்டோம், ஆனா இன்னைக்கு வரையும் ஒரு வளர்ச்சி இல்லாம தடுமாறுறோம். எங்க வாழ்க்கைக்கு ஒரு வழி பிறக்குமா, எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இருள் விலகிறதுக்கு ஒரு ஒளி பிறக்குமா அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இது ஒரு அற்புதமான ஒரு கால அமைப்பா இருக்கும். உங்க அப்ராடு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரும். வெளிநாடு சார்ந்து இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய தொழில் ரீதியா இருக்கக்கூடிய மன உளைச்சல்கள் தீரும். ஸோ அதையும் தாண்டி உங்களுடைய வாழ்க்கையில உயர் பதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டா? செவ்வாய் பகவானுடைய ராசி. ஸோ 100% வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு உயர்தரமான ஒரு உத்தியோகத்தில் அமையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். ஆனா கிடைச்சிருந்தாலும் அந்த உத்தியோகம் தான் உயர்தரமா இருக்குமே தவிர அதுல மதிப்பு மரியாதை கௌரவம் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு அந்த இடத்துல கொஞ்சம் கலங்கப்படுத்தியிருப்பாங்க, காயப்படுத்தியிருப்பாங்க. கண்டிப்பா உங்க மேல சுமத்தப்பட்ட வீண் பழிகள் நிறைய இருக்கும். உங்களுக்கு பின்னால செய்த துரோகங்களால தொழில் ரீதியா பல சிக்கல்கள் நடந்திருக்கும். நம்பிக்கை துரோகங்கள் அந்த இடத்துல பல நடந்திருக்கும். ஸோ இது எல்லாமே ஓவர் கம் பண்ணி வரக்கூடிய ஒரு பலத்தை இந்த guru பகவான் உங்களுக்கு கொடுக்க போகின்றார். தொழில் ரீதியா இருக்கக்கூடிய சிக்கல்கள் எல்லாமே தீரக்கூடிய ஒரு வாய்ப்பு, உத்தியோக ரீதியா நீங்க மேல அடுத்த லெவலுக்கு ப்ரமோட் ஆகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கொடுக்கும். பதவி உயர்வை தாண்டி ஊதிய உயர்வு கிடைக்கக்கூடிய ஒரு பிராப்தமும் இந்த நேரத்துல உண்டு. ஸோ குறிப்பா இந்த ஒரு guru பகவானது அதிசார பயிற்சி விருச்சிகராசி நண்பர்களுடைய வாழ்க்கையில ஒரு 80 to 90% பிரச்சனைகளை சரி பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பாக அமையுது. தன பஞ்சமஸ்தானாதிபதி 9ஆம் பாவகத்தில் அவர் பாக்கியஸ்தானத்தில் உச்சம் பெறுவது என்பது விருச்சிக ராசிக்கு 11 வருடங்களுக்கு ஒரு முறையே கிடைக்கக்கூடிய ஒரு பிராப்தம். இந்த நேரம் உங்களுடைய முயற்சிகளை பலப்படுத்துங்க, கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஜெயிச்சு மேல வருவீங்க. அப்போ இந்த நேரத்துல நீங்க பார்த்துக்க வேண்டியது உங்களுடைய சுய ஜாதகம் சாதகமாக இருக்கின்றதா?
உங்க ஜாதக முறையா திசா புத்திகள் நமக்கு சாதகமாக இருக்கின்றதா? ஏன்னா திசா புத்திகள் சாதகமாக இல்லைன்னா கோச்சாரப்படி இந்த guru பகவானே கூட நமக்கு நல்ல பலன் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் குறைஞ்சிரும். ஸோ அதனால திசா புத்தியும் சாதகமாக இருந்து விட்டால் 100% உங்க வாழ்க்கையில நீங்க அடுத்த லெவல் நோக்கி போறதுக்கான அடிப்படையான தேவைகளை இந்த 48 நாள் உங்களுக்கு பூர்த்தி பண்ணி கொடுக்கும். அப்போ உங்க ஜாதகத்தை துல்லியமா பார்த்து அடுத்த லெவல் மூவ் பண்ணுங்க. ஸோ இந்த நேரத்துல நம்ம அடுத்த லெவலுக்கு நம்ம ஒரு சில அடி எடுத்து வைக்கணும், இந்த நல்ல நேரம் நமக்கு சாதகமா அமைச்சுக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு உங்களுடைய ஜாதகம் அனுப்புங்க. உங்களுக்கான பலன்களை துல்லியமா தெரிஞ்சு அடுத்த லெவலுக்கு நீங்க போறதுக்கூடிய ஒரு அடிப்படையான பலன்களை நீங்க தெரிஞ்சு உங்க வாழ்க்கையில அடுத்த இலக்கை நோக்கி நீங்க பயணம் பண்ணுங்க. நிச்சயம் உங்க வாழ்க்கையில் நீங்க ஜெயிப்பீங்க. மீண்டும் அழகான தருணத்தில் அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தி. நன்றி, வணக்கம்.